Freedom from sin மாத்திரமல்ல, freedom from divisions or separatisms. பிரிவினைவாதத்திலிருந்து, பிரிவினைவாதங்களிலிருந்து விடுதலையை கர்த்தர் எனக்கு உங்களுக்கு கொடுத்திருக்கார். பிரிவினைவாதம் கலாத்தியர் 3:28 வசனம் சொல்லுகிறது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் எப்படி இருக்கிறோம்? ஒன்றாய் இருக்கிறீர்கள். எப்படி இருக்கிறோங்க? நானும் நீங்களும் எப்படி இருக்கிறோம்? கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனம் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, நாம் எல்லாருமே கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறோம். இன்னொரு வசனத்தை சொல்றேன், நிறைய இருக்கு, எழுதிக்குங்க. கொலோசையர் 3:11 வசனம் சொல்லுகிறது, அதிலே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புறஜாதி என்றும் புறதேசத்தான் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமுமாய் இருக்கிறார். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. இந்த உலகம் என்னையும் உங்களையும் பல பெயரை சொல்லி என்னை செப்பரேட் பண்ணி வைக்குதுங்க. இந்த உலகம் என்ன பண்ணுதுங்க? என்னை செப்பரேட் பண்ணி வைக்குது. Separatism, பிரிவினை பண்ணி வைக்குது, பிரிவினைவாதம். என்ன பேர் சொல்லுது பாருங்க. போன வாரம் எவ்வளவு கொடூரம் நடந்தது தமிழ்நாட்டில். ஒரே ஒரு விஷயம், அவ்வளவு மோசம், அதை ஜீரணிக்க முடியல. கவின் அப்படின்ற ஒரு பையனை ஓட ஓட வெட்டி குத்தி சாகடிச்சிருக்கிறான் இன்னொரு வாலிப பையன். என்னன்னு சொன்னா, அவனுடைய அக்காவையோ அவனுடைய சிஸ்டர் யாரையோ லவ் பண்ணியிருக்கிறாங்க. லவ் பண்ணா தப்பா? ஆனா என்ன விஷயம் தெரியுமா நடந்திருக்கு? அவன் வேற ஜாதியான். என்னங்க, வேற ஒரு ஜாதின்றதுனால அவனை கொலை பண்ணி இன்னைக்கு அவன் உயிரோடு இல்லை. கீழ் ஜாதின்ற அந்த எண்ணத்தினால இன்னைக்கு அவன் உயிரோடு இல்லை. வயிறு எரியுது. அந்த வீடியோவை, அந்த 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 நியூஸை, அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது வயிறு எரியுது நம்மளுக்கு. ஒரே ஒரு விஷயம், ஜாதி. ஜாதி இல்லை, ஜாதி இல்லைன்னு சொன்னாங்க. ஜாதி இருக்கு, ஜாதி இருக்கு. ஜாதியை பார்க்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது. எவ்வளவுதான் இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் கற்றுக் கொடுத்தாலும் ஜனங்க அப்படி தான் இருக்கிறாங்க. நான் இந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நான் அந்த ஜாதி. இன்னைக்கு கௌரவ கொலை எவ்வளோ நடக்குது? ஒரு வருஷத்தில் நீங்கள் கௌரவ கொலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஆணவ கொலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கீழ் ஜாதி மேல் ஜாதி என்கிற விஷயத்தில் எவ்வளோ கொலைங்க நடக்கு தெரியுங்களா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் மாத்திரம் இல்லை, கர்நாடகத்தில் கூட பல இடங்கள்ல. உலகம் அப்படி தான் வச்சு நம்மளை பிரித்து வைக்குது. நம்மளை பார்க்கும்போது நல்லா சிரித்து பேசுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே எங்கேயே நம்மளை ஒரு ஓரத்தில் தான் வைப்பாங்க. ஜனங்க அப்படி தான் பிரிவினை வாதத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என் கர்த்தர் அந்த பிரிவினை வாதத்தில் இருந்தெல்லாம் விடுதலை கொடுத்திருக்கிறார்.
Freedom from separatism, freedom from divisions. ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, மேல் ஜாதி இல்லை, கீழ் ஜாதி இல்லை. ஒரு போன மாதத்தில் நினைக்கிறேன், ஒரு கடையில் ஒரு பையனை போய் ஒரு வயசானவர், மகனே எனக்கு இதை கொடுப்பான்னு எதை கேட்டிருக்கிறாரு. என்னங்க, அதில் எதனா தப்பு இருக்கா? மகனே இதை கொஞ்சம் கொடுப்பா. அந்த கடையில் இருக்கிற ஒருத்தன் வந்து, நீ எப்படிடா என் பிள்ளைய மகனேன்னு கூப்பிடுவ, உனக்கு யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது, உனக்கு என்ன தகுதி இருக்குது, அப்படி அடிச்சிருக்கிறான். இந்த உலகம் அந்த அளவுக்கு மோசத்தில் மோசமாக இருக்கிறது. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நம்ம எல்லாரும் விடுதலை ஆயிருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் விடுதலை ஆகணும். True freedom only in Christ. இவருக்குள்ளாக, இயேசுவுக்குள்ளாக மாத்திரம்தான் உண்மையான ஃப்ரீடமை கண்டுபிடிக்க முடியும். சமாரியா ஸ்திரீ பார்த்துருக்குறோம்ல, நான் ஒரு செய்தியை நான் பண்ணியிருக்கிறேன். சமத்துவ நேசர், சமாரிய ஸ்திரீயுடன் சமத்துவ நேசர். அவளை பெண்ணுன்னு சொல்லி தள்ளி வச்சாங்க. அவளை சமாரியர் என்று சொல்லி கீழ்ஜாதிக்காரி அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சாங்க. அவள் சமுதாயத்தினால ஒடுக்கப்பட்டு வச்சாங்க. மத்தியானத்தில் வரா, யாரும் என்ன பார்த்துடக்கூடாது. காலையில் தான் வருவோம் தண்ணி பிடிக்க, இல்லை ஈவினிங் வருவோம். ஆனால் மத்தியானத்தில் வரா. ஏன்னா தனிமை. ஏன்னா அவங்க பார்த்தாங்கன்னா என்ன வேற விதமாக பேசுவாங்க. மத்தியானத்தில் வரா. நான் அந்த மத்தியானத்திலையும் கர்த்தர் அவளை தேடி வந்தார். அந்த பேத பாவத்தை எல்லாம் உடைச்சி போட்டார். ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, சமாரியன் என்றும் இல்லை, ஏழை என்றும் இல்லை, பணக்காரன் என்றும் இல்லை, உடைச்சு போட்டார் கர்த்தர். ஹல்லேலூயா. இந்த பிரிவினைவாதத்திலிருந்து விடுதலை, உண்மையான விடுதலை யார் தெரியுமா? இந்த கர்த்தர் மாத்திரம்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவனை அந்த பையனை கொலை செஞ்சாங்களே, அவங்க அப்பா அம்மா இந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் சொல்லி வளர்த்துருந்தா, அப்பா ஜாதி இல்லைன்னு சொல்கிறாங்க, பாரதியார் சொல்லியிருக்கிறாரு, பாரதியார் தானே, ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொன்னார். அவர் எந்த எண்ணத்தில் சொன்னார்? ஜாதி இல்லைப்பா, ஜாதி பார்க்காதன்னு சொன்னார். அதான்ப்பா நம்மளும் இருக்கணும். ஆனால் ஜாதி இந்த உலகத்தில் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. நாடார்னு இருக்கிறாங்க, வன்னியர்னு இருக்கிறாங்க, முக்குளத்தோர்னு இருக்கிறாங்க, தேவர்னு இருக்கிறாங்க, பறையர்கள்னு இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்கப்பா. அப்படி இருந்தாலும் நீ பார்க்காத, நீ எல்லாரோடும் ஒன்றா பழகுன்னு சொல்லி கொடுத்துருந்தார்னா, வீட்டில் சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா ஒருத்தனை கொலை பண்ணி சாகடிச்சிருக்க முடியுமா? இன்னைக்கு சொல்லி வளர்க்கல. ஏன்னா அந்த திமிரோட வளர்த்துருக்குறாங்க. நீ பார்த்துக்கடா, நீ பண்ணுறா, நம்ம ஜாதிக்காரன் அப்படி தான்டா இருப்பான், நம்ம ஜாதிக்காரன் அப்படி தான் இருப்பான், திமிரோட தான் இருப்பான், முறுக்கோட தான் இருப்பான். இன்னைக்கு திமிரோடையும் முறுக்கோடையும் எங்கே இருக்கிறான்?
கம்பி எண்ணின்னு இருப்பான். பாருங்க, ரேசிசம், காஸ்டிசம், செக்ஸிசம், பாலின பாகுபாடு, கலரிசம், வர்ணத்தை பார்க்குறாங்க, கலரை பார்க்குறாங்க. என்னத கலர், வர்ணம். நீ வேற வர்ணம்யா, நான் வேற வர்ணம்யா. என்னவா நீ அந்த வர்ணம், நீ இந்த வர்ணம், நீ அங்கேருந்து வந்த, நான் இங்கேருந்து வந்தேன், நீ அந்த இடத்துல இருந்து பிறந்த, நான் இந்த இடத்துல இருந்து பிறந்தேன். புரிஞ்சுக்குங்க, நான் அதெல்லாம் சொல்ல முடியாது. நீ அங்கேருந்து பிறந்த, நான் இங்கேருந்து பிறந்தேன், அதனால நீங்கள் வேற வரணும். நாங்கள் பிறந்ததே கலர் வரணும், வெள்ளை வரணும். ஏபிளிசம். ஏபிளிசம் சொன்னால் திறனற்றவன், திறன் இல்லை இவனுக்கு, இவனுக்கு எதுவுமே இல்லை, இவன் ஒரு ஃபூல், இவன் ஒன்றும் அறியாதவன், அவனை தள்ளி வச்சிடுறது. ஏஜிலிசம், ஏஜியிசம், வயது பாகுபாடு, பெரியவன் சின்னவன், அதை வச்சு தள்ளி வைக்கிறது. எத்னோசென்ட்ரிசம் அப்படின்னா என்ன? மேலோங்கி நம்பிக்கை. என் இனம்தான் பெரிய இனம், குடிகள் வேறு ஜாதிகள் வேறு, என் இனம்தான் பெரிய இனம் சொல்லுவாங்க. சாதி வேறு ஜாதி வேறு, இந்த ஒரு வார்த்தையிலே பெரிய வித்தியாசம் இருக்குது போல. சாதி வேறையாம் ஜாதி வேறையாம், என் இனம்தான் என் பெரிய இனம். இதை வச்செல்லாம் தள்ளி வைக்கும்போது என் கர்த்தர் வந்து ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, சமாரியன் என்றும் இல்லை, வேறு எதுவும் இல்லைப்பா, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். ஒன்றா பண்ணிட்டாரு. ஒரு ரத்தத்தினால் நானும் நீங்களும் கழுவப்பட்டது உண்மைன்னு சொன்னால் இதெல்லாம் பார்க்கக்கூடாது, பார்க்க மாட்டோம். இது இயேசுவின் ரத்தத்தை நீங்களும் நாங்களும் உண்மைன்னு சொல்லி நம்ம நம்புறோன்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உட்காரக்கூடாது. நம்ம பிள்ளைகளை இன்னிலிருந்தே சொல்லி வளர்க்கணும். எதையும் பார்க்காதப்பா, கலரை பார்த்து வளராத, கலரை பார்த்து பழகாத, கேஸ்ட்டை பார்த்து பழகாத, வர்ணத்தை பார்த்து பழகாத, படிப்பை பார்த்து பழகாத. அவன் நல்லவனா கெட்டவனா, உண்மையானவனா, உன்னை நல்ல வழியில் நடத்துவானா, அதை பார்த்து மாத்திரம் பழகு. அப்படி நடத்த முடியலையா நீ அவனை நடத்து, அதை மாத்திரம் பார்த்து பழகு, வேற எதையும் செய்ய போவாத அப்படின்னு சொல்லி இன்னிலேருந்து சொல்லி வளர்க்கணும். Freedom from separatism.